சற்று முன் பழம்பெரும் பாடகர் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. யார் அந்த பாடகர், அவருக்கு என்னாச்சுங்க முழுமையா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பிரபல ஹிந்துஸ்தானி பாடகர் தான் பண்டிட் சன்னுலால் மிஸ்ரா அவர்கள். இவர் பிரபலமான பாடகர். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் பத்மபூஷன் விருதும் ரெண்டாயிரத்தி இருபதுல பத்ம பூஷன் விருதும் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு இப்போ எண்பத்தி ஒன்பது வயதாகுங்க. மிர்சாபூரில் தன்னுடைய மகள் வீட்டில் வசித்து வந்தார். நீண்ட காலமாக இவர் நோய்வாய்ப்பட்டிருந்ததாகவும் நேற்று முன்தினம் இவரோட உடல்நிலை மோசமானதை அடுத்து அங்குள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. சிகிச்சை பெற்று வந்த சன்னுலால் மிஸ்ரா அவர்கள் நேற்று காலை சிகிச்சை பண்ணிட்டு காலமாயிருக்காரு. சன்னுலால் மிஸ்ரா அவர்கள் காலமான செய்தி வெளியானதும் பலரும் அவருக்கு ஆழ்தரங்களை தெரிவிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. சன்னுலால் மிஸ்ரா அவருடைய மகன் தாங்க தபேலா கலைஞர் ராம்குமார் அவர்கள். சன்னுலால் மிஸ்ரா அவருடைய மறைவிற்கு பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில், உலகளவில் நம் பாரம்பரியத்தை நிலைநாட்டுவதில் மிஸ்ரா விலை மதிப்பற்ற பங்களிப்பாளர். அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் ஆழ்தரங்கள் என அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்காரு. எங்கள் சார்பாக அவருடைய குடும்பத்தாருக்கு ஆறுதலைக்கும் சன்னுலால் மிஸ்ரா அவர்களுக்கு ஆழ்தரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple two point zero subscribe பண்ணுங்க.